பொதுவாக துலா ராசி அப்படின்னு சொல்லும்போது கிவ் அண்ட் டேக் பாலிசி, விட்டு கொடுத்து போகக்கூடியவர்கள் துலா ராசிக்காரர்கள். அப்படி அந்த துலா ராசிக்காரர்கள் விட்டு கொடுத்து போகக்கூடிய சமயத்திலே சுவாதி நட்சத்திரம் துலா ராசி இருக்கு, சித்திர நட்சத்திரம் துலா ராசி இருக்கு, விசாக நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதம் துலா ராசி இருக்கு. ஸோ அப்போ இந்த துலா ராசி அப்படின்னு சொல்லும்போது இந்த சித்திர நட்சத்திரம் துலா ராசி இருக்குல்ல, இவங்க வேலையில படுற கஷ்டம் மாதிரி யாராலையும் கஷ்டப்பட முடியாது. சில பேர் வேலையில இருந்தும் கஷ்டப்படுவாங்க, சில பேர் வேலை இல்லாமல் கஷ்டப்படுவாங்க. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இப்போ அந்த துலா ராசி அப்படின்னு சொல்லும்போது இவங்களுக்கான சில விஷயங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது என்னென்ன மாதிரி எல்லாம் உண்டு. அதாவது தர்ம நியாயத்தை பத்தி பேசணும்னா துலா ராசிக்காரங்க கிட்ட தான் பேசணும். நியாயமா பேசுவாங்க, நியாயம் இதுதான் இப்படிதான் அப்படிங்கிற பேசக்கூடிய அளவுக்கு யாரு கேட்டீங்கன்னா துலா ராசி இருக்கும். அழகு, நல்லா அழகா இருப்பாங்க. ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் அழகாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இது உங்கள் அடையாளம். உங்கள் தீர்மானங்களில் உறுதி கொண்டால் வாழ்க்கை மாறிவிடும். சில விஷயங்கள் கைகூடி வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. அங்கேயும் சிலருக்கு விவாகரத்து பிரச்சனைகள் நிறைய இருக்கு. அங்கேயும் சில பேருக்கு நிறைய விவாகரத்து சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் நிறைய இருக்கு. கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஸோ நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயம் அப்படின்னு எடுத்துக்கும் போது நேரம் கிடைச்சதுன்னு ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா. சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். இஷ்ட தேவதா குலதேவதா துணை கொண்டு உங்களுடைய ராசி பலன்கள், அதாவது ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சுக்கிர பயிற்சி, செவ்வாய் பயிற்சி, இது மாதிரி நிறைய பயிற்சிகள் ஒரு வருஷத்தில் எவ்வளவோ நடக்கிறது. அப்போ உங்களுக்கான பன்னிரெண்டு ராசிகளுக்கான இந்த பலன்கள்லாம் வேற என்ன மாதிரியெல்லாம் நமக்கு இருக்கும், இந்த வருஷத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம சக்ஸஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். நீங்கள் அனைவரும் நலமாக இருக்க இறைவனை தினமும் பிரார்த்தனை செய்கிறேன். அடுத்ததாக நாம் ஒவ்வொரு ராசி பலன்களாக நம்ம பார்க்க போறோம். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கான பலன்கள். பொதுவாக துலா ராசி அப்படின்னு சொல்லும்போது கிவ் அண்ட் டேக் பாலிசி, விட்டு கொடுத்து போகக்கூடியவர்கள் துலா ராசிக்காரர்கள். அப்படி அந்த துலா ராசிக்காரர்கள் விட்டு கொடுத்து போகக்கூடிய சமயத்திலே சுவாதி நட்சத்திரம் துலா ராசி இருக்கு, சித்திர நட்சத்திரம் துலா ராசி இருக்கு, விசாக நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதம் துலா ராசி இருக்கு. ஸோ அப்போ இந்த துலா ராசி அப்படின்னு சொல்லும்போது இந்த சித்திர நட்சத்திரம் துலா ராசி இருக்குல்ல, இவங்க வேலையில படுற கஷ்டம் மாதிரி யாராலையும் கஷ்டப்பட முடியாது. சில பேர் வேலையில இருந்தும் கஷ்டப்படுவாங்க, சில பேர் வேலை இல்லாமல் கஷ்டப்படுவாங்க.
அதே போல திருமணமாகியும் கஷ்டப்படுவாங்க, திருமணம் ஆகாமலும் கஷ்டப்படுவாங்க. புத்திர பாக்கியம் இல்லாமல் சிரமப்படுவார்கள். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சித்திர நட்சத்திரம் துலா ராசிக்கு உரிய சில விஷயங்கள். சுவாதி நட்சத்திரம் துலா ராசி ஓரளவுக்கு மேம்போக்கா ஓரளவுக்கு சில விஷயங்கள் இது பண்ணி போயிடுவாங்க, சக்சஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் அப்படியே ஓரளவுக்கு சமாளித்து கொண்டு போகக்கூடிய திறமை உண்டு, போயிடுவாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ அந்த துலா ராசி அப்படின்னு சொல்லும்போது இவங்களுக்கான சில விஷயங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது என்னென்ன மாதிரி எல்லாம் உண்டு. அதாவது தர்ம நியாயத்தை பற்றி பேசணும்னா துளாராசிக்காரங்க கிட்ட தான் பேசணும். நியாயமாக பேசுவாங்க. நியாயம் இதுதான் இப்படிதான் அப்படிங்கிற பேசக்கூடிய அளவுக்கு யாரு கேட்டீங்கன்னா துளாராசிக்காரர். சமநிலை இருக்கும், அழகு, நல்லா அழகாக இருப்பாங்க. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் அழகாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இது உங்கள் அடையாளம். உங்கள் தீர்மானங்களில் உறுதி கொண்டால் வாழ்க்கை மாறிவிடும். நினைச்சு நினைச்சு மாற்றி மாற்றி பேசாம உங்களுடைய தீர்மானங்களில் உறுதி கொண்டால் வாழ்க்கை மாறிவிடும். ஸோ இது வந்து உங்களுடைய ஜாதகத்துடைய முக்கியமான விஷயங்கள். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான சில விஷயங்கள், துளாராசிக்காரர்கள் மற்றவர்களின் உணர்வுகளை கவனிக்கும் நுட்பமான மனம் கொண்டவர்கள். அடுத்தவங்க என்ன பண்ணுறாங்க, அடுத்தவங்களுடைய சில நுட்பமாக சில பேர் கவனிப்பீங்க. ஸோ அவங்க எப்படி என்ன ஏது அப்படின்ற இருக்கக்கூடிய சில சூழ்நிலைகள்லாம் உண்டு. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமணம், காதல், அழகு, அறிவு, பண்பாடு ஆகிய மூன்றிலும் மூன்றிலும் இருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி இருப்பா என விரும்புவார்கள். காதலிலும் சமநிலை தேடுபவர்கள். லவ்வாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு நீ செலவு பண்றியா, நாளைக்கு நான் செலவு பண்றேன், நானே செலவு பண்ணிட்டு இருக்க முடியாது அப்படின்ற இருக்கிறவங்களாம் இருக்காங்க. சில பேர் அந்த மாதிரிலாம் இருக்காங்க. என்ன எப்போ பார்த்தாலும் சில பேருக்கு கோவம் வரும். சில பேருக்கு இப்போ பெட்ரோலுக்கு காசு கேட்பாங்க, இப்போ பெட்ரோல் போடணும் அப்படின்னுவாங்க. இந்த மாதிரி எல்லாம் சில பேர் இதிலெல்லாம் வந்து சமநிலை தேடுவார். இன்னைக்கு நீ சரியா, நாளைக்கு நான் செய்கிறேன், என்ன சொல்கிற, இதுக்கு இஷ்டம் இருந்தாவா இல்லைன்னா வராத, அந்த மாதிரி. ஆனால் உங்கள் மனதை புரிந்து கொள்ளாதவர்கள் இருந்தால் உடனே விலகுவீர்கள். அது உங்ககிட்ட இருக்கு. உங்களை யாரும் புரிஞ்சுக்கலன்னு தேவையே இல்லை, நீ வேண்டாம். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் உங்களை புரிஞ்சுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், நீ என்னை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கவே மாட்டேங்கிற எப்போ பார்த்தாலும், நீ எப்போ என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறியோ அப்போ தான் அப்படிங்கிற மாதிரிலாம் சில பேர்லாம் உண்டு. பணம் வருமானம் எப்படி இருக்கும் இவங்களுக்கு? பணம் சம்பந்தப்பட்டது ஓரளவுக்கு இவங்களுக்கு வருமானம் தங்கு தடையின்றி சில பேருக்கு வருமானங்கள் இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருமானமும் செலவும் சரியா இருக்கும். வருமானத்திற்கு மேலே கடன்கள் நிறைய பேருக்கு இருக்கும். கடன் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. அதிக செலவுகள். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஆசை காரணமாக சேமிப்பு குறைவாகும். செலவு கட்டுப்பாடு தேவை. நினைச்சதெல்லாம் வாங்கணும்னு ஆசைப்படக்கூடாது. நான் இதை இன்னைக்கு இதை பார்க்குறேன், உங்களுடைய வருமானம், உங்களுடைய தொழில், குடும்பம் எல்லா விஷயத்தையும் பார்த்து அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்த ஆசைப்படுறதெல்லாம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா சேமிப்பு குறைவாகும். ஸோ பிரச்சனைகள் நிறையா உண்டு. என்னென்ன மாதிரியான வேலைகள்லாம் இவங்களுக்கு இந்த இனி வரக்கூடிய அடுத்த சில விஷயங்கள், இந்த ராகு கேது பயிற்சி, இந்த குரு பயிற்சி, இல்லை சில விஷயங்கள், இந்த சட்டம், வணிகம், அழகு, பியூட்டிஷியன்ஸு, டிசைன்ஸு, ஃபேஷன் டிசைன்ஸு, கலை, ஊடகம் போன்ற துறைகளில் வெற்றி மக்கள் தொடர்பு கலை நன்கு இருக்கும். சமயங்களில் மனநிலை அடிக்கடி மாறும். சில நேரத்தில் மனநிலை மாறும். இன்னைக்கு செய்யலாம் தோணும், நாளைக்கு செய்ய வேண்டாம்னு தோணும். கலைத்துறையில் இருக்கிறவர்களுக்கு நல்ல சிறப்பாக இருக்கும். சில பேருக்கு நல்ல யோகமாக அமைப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. உறவுகளில் சமநிலை பேணுவார்கள். உறவுகள் உறவுகளில் கூட தான் இருந்தால் கூட கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பேன். கணவன் மனைவியோட நல்ல புரிதல் இருப்பது முக்கியம். குழந்தைகளின் மனநிலை கையாளவும் திறமை வேண்டும். குழந்தைகள்லாம் எப்படி இருக்காங்க, என்ன இது முக்கியமான குழந்தைகள்ன்ற ஒரு விஷயம் சொல்லும்போது நான் சொல்கிறேன், குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பும்போது கவனமாக அனுப்புங்க, கவனமாக பார்த்து கொண்டு விடுங்க, பார்த்து கொண்டு விட்டுட்டு வாங்க. டூ வீலர் யூஸ் பண்ணுற பெண்கள் ரொம்ப கவனமாக போயிட்டு கவனமாக வாங்க. ஹவுஸ் ஒய்ஃப்ஸு, அதே போல் வேலைக்கு போகிற பெண்கள்லாம் ரொம்ப கவனமாக போங்க, கவனமாக வாங்க. வாகனங்களில் அதாவது சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். நீங்கள் நல்லா இருந்தால் தான் மற்ற விஷயங்கள்ல நல்லா இருக்க முடியும். இன்னைக்கு ரோட்டில் போக முடியல. இன்னைக்கு ரோட்டில் இங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வண்டி எடுத்துன்னு போக முடியல. சரட்டுன்னு வரான் வண்டியில், எங்கேருந்து வரான்னு தெரியல. மே மேலே பறக்கிறவன்லாம் கீழே பறக்கிறான், அந்த மாதிரி இருக்குது. அதாவது போகும்போதே பார்த்தீங்கன்னா இந்த எட்டு மாதிரி வளைஞ்சு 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 போகிறது. அடுத்தவங்களுக்கு குடும்பம் இருக்கே, குழந்தை வச்சுருக்கோமே அப்படிங்கிற ஒரு விஷயங்கள்லாம் கிடையாது. ஐயோ அவங்க இவ்வளோ பொருள் ஏற்றின்னு போகிறாங்களே அப்படிங்கிற ஒரு கவலையெல்லாம் இவனுக்கு கிடையாது. இவனுக்கு இவன் சந்தோஷம்தான் முக்கியம். ஆட்டி ஆட்டின்னு வண்டி ஓட்டின்னு போய் அந்த குழந்தைகளோட கீழே விழுந்து, நான் இப்போ நடுவந்திரமாக பார்த்தேன், வேளச்சேரியில் நடுவில் பார்த்தேன். அது மாதிரியான சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால் பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. போகிறது அப்படி தான் போயின்னு இருக்கும். சில விஷயம் சொல்லுவாங்க, ஞாபகம் வச்சுருக்கீங்களா? நாய் வாழை நிமித்த முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது அந்த மாதிரியான சில விஷயங்கள் அதுங்கெல்லாம். அதனால் நீங்கள் எப்படி போகணும், எப்படி போகணும், எப்படி வரணுங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு அவசரமாக இருந்தால் கூட கொஞ்சம் விரைவாக கிளம்பி கொஞ்சம் சீக்கிரமாக போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். படிப்பு நன்றாக இருக்கும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பு நல்லா சிறப்பாக இருக்கும், நல்லா படிப்பாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வழிகாட்டி உங்களுக்கு நல்ல, உங்களுடைய வழிகாட்டி, உங்களுடைய ஆசிரியர் நல்ல வழிகாட்டி, நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு உச்சிக்கு செல்லும். நல்ல அடுத்த விஷயங்களுக்கெல்லாம் நல்லபடியாக போகக்கூடிய சூழ்நிலைகள் ஜாதகத்தில் வரும். அதே போல் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் சம்பந்தப்பட்ட திருமணம் கூடி வரும். ஆவணி மாசத்துல திருமணம் மறுமணம் ரெண்டுமே கூடி வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. விவாகரத்து கேள்விக்குறியா இருக்குங்க. நடக்குமா நடக்காதா விவாகரத்து? சில பெண்கள் வந்து ஃப்ரீடம் தேடுறாங்க. எப்படி நமக்கு கிடைக்குமா கிடைக்காத, விவாகரத்து கிடைச்சதுன்னா நம்ம நிம்மதியாக இருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு குழந்தையோடலாம் இருக்கிறவங்களாம் இருக்காங்க. சில கணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மனைவி கிட்டேருந்து எப்படா நமக்கு விவாகரத்து கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்கலாம் இருக்காங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வேண்டாம், கொடுக்க வேண்டாம், பார்ப்போம், இன்னும் ஒரு அஞ்சு ஆறு மாதம் இழுத்தடிப்போம், இன்னும் கொஞ்ச நாள் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் சில பேருக்கு இருக்காங்க. சில பேர் இப்போ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் பிரச்சனைகள் இந்த துளாராசிக்கு இப்போ சில சில பிரச்சனைகள் வந்து அந்த லெவலுக்கு குடும்பத்தில் சண்டை போயிட்டு இருக்கு, விவாகரத்து லெவலுக்கு சண்டை போயிட்டு இருக்கு. மூணாவது மனிதர்களால் அந்த அளவுக்கு சண்டை போயிட்டு இருக்கு, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் உங்களுக்கு உடல்நிலை சம்பந்தப்பட்டது அப்படின்னு சொன்னால் கிட்னி சம்பந்தப்பட்டது, தோல் சம்பந்தப்பட்டது, இருதயம் சம்பந்தப்பட்டது, அழுத்தம், உடலின் ஓரங்கள் தொடர்பான உடல்ல நம்ம உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா முட்டி, குதிகால், வயிறு சம்பந்தமான மறைமுக நோய்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், மூச்சு பிரச்சனை இதெல்லாம் இருக்கும், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கண் சம்பந்தமானது, புரை இதெல்லாம் இருக்குது, கொஞ்சம் பார்த்துக்கணும். அதே இந்த பிரச்சனைகள் ஏற்படலாம். தண்ணீர் உட்கொள்ளும் பழக்கம் முக்கியம். சில பேர் தண்ணி குடிக்க மாட்டாங்க. தண்ணி குடிக்கணுங்கிறது சில பேருக்கு, இந்த தண்ணி குடிக்கிறதுங்கிறது சில பேருக்கு நினைச்சா அந்த நேரம் சில பேர் செய்யப்போ தண்ணி குடிக்கணுங்கிறது ஒரு பழக்கம் வச்சுக்கோங்க. ஜீரக தண்ணி குடிக்கிறது மாதிரி நல்ல ஒரு என்ன குடிச்சா உங்களுக்கு உடம்புக்கு நல்லதோ அந்த மாதிரி குடிங்க. குடிச்சிங்கன்னா உடம்புக்கு நல்லது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே போல் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது சொத்து தொடர்பான சில விஷயங்கள், சொத்து தொடர்பான சில பிரச்சனைகள்லாம் வரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. அண்ணன் தம்பி பாக பிரிவினை பிரச்சனைகள் இதெல்லாம் இந்த துலா ராசிக்கு உண்டு. சில பேர் பூர்வீக இடத்தை விட்டுட்டு வித்துட்டு வேற எங்கேயாவது இடம் மாறக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. இடம் மாறலாமா அப்படிங்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழில் நஷ்டம் நிறைய பேருக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொழில் நஷ்டம், தொழிலில் சில பேருக்கு பணம் வர்றது போகிறதுலாம் கொஞ்சம் விஷயங்கள்லாம் இருக்குது. சில பேருக்கு அந்த மரணத்துக்கு ஒப்பான சில கண்டங்கள் சில பேருக்கு இந்த அஞ்சு மாசத்துல வரும். ஸோ கவனமா இருங்க. வீட்டில் பெரியோர்களுக்கு உடல்நிலை பாதிப்பு, மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. எப்பயாவது டைம் கிடைக்கும் போதெல்லாம் கோவிலுக்கு போகணும், சுவாமி தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வச்சுக்கோங்க. எப்போதுமே நீங்கள் வழிபாடு பண்ணக்கூடியது இந்த நாட்டில் இருந்தாலும் சரி, வெளிநாட்டு வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். துளாராசி பொறுத்தளவுக்கு இப்போ நீங்கள் வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு சார்ஜால இருக்கீங்க, துபாயில் இருக்கீங்க, ஒரு மஸ்கட்டில் இருக்கீங்க, ஏதோ ஒரு கண்ட்ரியில் இருக்கீங்க, வேலையில் பிரச்சனைகள் நிறையா வருங்க. வேலை ப்ரமோஷன் வரும்னு நினச்சி உட்காந்துட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை ப்ர ப்ரமோஷன் வராது. ஏதாவது ஒரு பிரச்சனைங்க வரும். உங்களை நீங்கள் வேற ஏதாவது ஒரு சூழ்நிலை எடுக்க வேண்டிய, தாயகம் திரும்புவதற்கான சூழ்நிலைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் அமெரிக்காவில் இருக்கக்கூடியவர்கள், யூரோப் கண்ட்ரிஸ், லண்டன் இந்த மாதிரி இருக்கக்கூடிய சில பேருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி ஏ ஒன் விசா எதிர்பார்த்துட்டு இருக்கேன், பர்மனெண்ட் ரெசிடென்ட் பிஆர் எதிர்பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கெல்லாம் இருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சில விஷயங்கள் கைக்கூடி வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அங்கேயும் சிலருக்கு விவாகரத்து பிரச்சனைகள் நிறையா இருக்குது. அங்கேயும் சில பேருக்கு நிறையா விவாகரத்து சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் நிறையா இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயம் அப்படின்னு எடுத்துக்கும் போது நேரம் கிடைச்சதுன்னா திருக்கொள்ளிக்காடு போயிட்டு வாங்க. எப்பயாவது டைம் கிடைச்சதுன்னா திருக்கொள்ளிக்காடு போயிட்டு வாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு சட்டி நல்லெண்ணெய் தானம் கொடுங்க. காது இல்லாத, அதாவது பிடி இல்லாத இரும்பு சட்டியாக இருக்கணும், மொட்டை இரும்பு சட்டியாக இருக்கணும். ஸோ தானம் கொடுத்தால் நல்லது. நவகிரக சாந்தி செய்து கொள்வது நல்லது. நவகிரகத்தில் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து, நவதானியங்கள்லாம் வைத்து அர்ச்சனை செய்து, முடிஞ்ச அன்னைக்கு ஒரு தயிர் சாதம், ஒரு லெமன் சாதம் அன்னதானம் கொடுத்து அந்த மாதிரி துளாராசிக்காரர்கள் செஞ்சீங்கன்னா நல்லது. ஏற்கனவே துளாராசிக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம் இருக்கு, குலதெய்வ பிரச்சனை கொஞ்சம் இருக்கு, அதை கொஞ்சம் நிவர்த்தி பண்ணுங்க. வேண்டுதல் ஏதாவது இருந்தால் இந்த ஆடி மாசத்துல நிவர்த்தி பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் சிறப்பு. பெண் தெய்வத்துடைய சாபம் உள்ளது.
பெண் தெய்வத்துடைய சாபம் உள்ளது, நிவர்த்தி பண்ணுங்க. சுமங்கலியா போனவர்களுடைய குறை குடும்பத்தில் இருக்கு, இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் உண்மையா இல்லையாங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ பார்த்துக்கோங்க. இந்த காணொலி பார்க்கக்கூடிய வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கலாம். சுபம். பன்னிரெண்டு ராசிக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ராகு கேது பயிற்சி பார்த்தோம், குரு பயிற்சி பார்த்தோம். அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பயிற்சி, செவ்வாய் பயிற்சி, இந்த மாதிரி நிறைய பயிற்சிகள்லாம் நம்ம அடுத்தடுத்து இருக்கக்கூடியதெல்லாம் இந்த வருஷத்தில் இருக்கு. அதில் இந்த வருஷத்தில் வருஷம் பிறந்ததே தெரியல, இப்போ ஏழு மாத காலம் ஓடிடுது, ஏழு மாத காலம் ஆயிடுத்து, இன்னும் ஐந்து மாத காலம் இருக்குது. இப்போ நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே பொது பலன்கள், பொது பலன்களே. உங்களுடைய ராசிப்படி, உங்களுடைய ஜென்ம ராசிப்படி, ஜென்ம ஜாதகப்படி, உங்களுடைய சுய ஜாதகப்படி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால், சுவாமி எனக்கு என்னுடைய ராசிக்கு நான் சந்தேகம் கேட்கணும், என்னுடைய ராசிக்கு நான் சில விஷயங்கள் நான் கேட்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு சிறிய கட்டணத்துடன் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு, சுவாமி நான் உங்ககிட்ட ஒரு வீடியோ காலில் பேசுகிறேன் குருஜி, இல்லைன்னா நான் ஒரு நார்மல் காலில் உங்ககிட்ட நான் பேசுகிறேன். ஸோ என்னுடைய கு என்னுடைய பொண்ணுக்காக பேசணும், என் பிள்ளைக்காக பேசணும், என் கணவருக்காக பேசணும், என் மனைவிக்காக நான் பேசணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்ததுன்னு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி பேசுங்க. இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடியது எல்லாமே பொது பலன்கள், நூறு பர்சன்டேஜ் பொது பலன்கள் தான். சில பேருக்கு இந்த நூறு பர்சன்டேஜில் எழுபது எண்பது தொண்ணூறு பர்சன்டேஜ் வரைக்கும் சில பேருக்கு அந்த பொது பலன்களை உங்கள் வாழ்க்கையில் நடந்ததற்கு நடந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உண்டு. இருந்தாலும் உங்களுடைய சுய ஜாதகப்படி நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எப்போதுமே என்னை காண்டாக்ட் பண்ணலாம், பேசலாம். சரிங்களா? நான் உங்கள் டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியா. நன்றி, வணக்கம்.